தற்போது மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை ஜி.எஸ்.டி சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போக்குவரத்தை சீர் செய்ய போதிய போலீசார் இல்லாததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுவதாக வாகன ஓட்டிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசலில் சிக்கியிருப்பதாக வாகன ஓட்டிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. சென்னை புறநகர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் வந்து இந்த ஜிஎஸ்டி சாலையில வந்து சென்னையில இருந்து, அதாவது சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய தாம்பரம், முடிச்சூர், பெருங்குளத்தூர், வண்டலூர், சேலையூர், குரோம்பேட்டை, பல்லாவரம், அனகாபுத்தூர் போன்ற பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து தங்களுடைய பணிகளுக்காக சென்னை நோக்கி செல்கின்றனர். அதே போல் பள்ளியில் செல்லும் மாணவர்களும் கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளும் இந்த ஜிஎஸ்டி சாலையை முக்கியமாக பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக காலையிலிருந்து தற்போது இந்த ஜிஎஸ்டி சாலையிலிருந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. சென்னை நோக்கி வரக்கூடியவர்கள், சென்னை இந்த புறநகர் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து இந்த வாகன ஓட்டிகள் இந்த பகுதியில் வந்து கடக்கும் பொழுது, அதாவது குறிப்பாக பல்லாவரத்திலிருந்து மீனம்பாக்கம் வரை கடுமையான போக்குவரத்து நெரிசல் தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து காவலர்கள் யாரும் இந்த அந்த தற்சமயம் இல்லாதால் அதை சரி செய்யும் பணியில் யாரும் இல்லாத நேரத்தினால் இந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. கனரக வாகனங்கள் வந்து காலை முதல் இரு மாலை வரை இந்த பகுதியில் வந்து செல்லக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பு இருந்தாலும் கனரக வாகனங்கள் வந்து இந்த வழியாக செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஎஸ்டி சாலையிலிருந்து ரேடியல் சாலை போன்ற ஐடி நிறுவனங்களுக்கு செல்லக்கூடியவர்களும் இந்த சாலையெல்லாம் கடக்க வேண்டும். அப்பொழுது இந்த சாலையை கடக்கும் பொழுது இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து காவலர்கள் பணியில் இருந்தால் அவர்கள் வந்து சரி செய்து அந்த வாகன நெரிசலை தவிர்க்கலாம். ஆனால் தற்போது இந்த பகுதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டாலும் போக்குவரத்து காவலர்கள் யாரும் இல்லாதனால் கடுமையான அரை மணி நேரமாக இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் சென்னையை நோக்கி செல்பவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் கடுமையாக பாதிப்படைந்து வருகின்றனர். உடனடியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெரிசல் மிக்க அந்த வாகனங்களை அகற்ற வேண்டும். அதே போல் இந்த சாலையில் இந்த போக்குவரத்து காவலர்கள் இந்த பகுதியில் அதிகமாக இருந்து போக்குவரத்தை சரி செய்ய வேண்டும் வாகன ஓட்டிகள் பொதுமக்களோட கோரிக்கையா இருக்குது. ஜனனி.
விரிவான தகவலுக்கு நன்றி பத்மநாபன்.